என்னோடு நீ உன்னோடு நான், வேறென்ன சந்தேகம்?
Hi guys, welcome back to Lattu Kutty vlogs. இந்த vlogல நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நல்லா கிறிஸ்பியான ஒரு உளுந்து வடை தாங்க பார்க்க போகிறீங்க. உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெளியே நல்லா மொறு மொறுனும் இருக்கிற மாதிரி தான் நம்ம இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து ஒன்றரை கப் உளுந்தை வந்து ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பருப்பு எல்லாமே நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நான் இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மையாக வந்து அரைச்சிக்கிட்டோம். இப்போது இதை ஒரு கிண்ணத்தில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை வந்து நான் சின்ன சின்னதாக வந்து நறுக்கி எடுத்திருக்கேன். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பெப்பர், ரெண்டு பச்சை மிளகாயை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலையை வந்து நம்ம வந்து பொடிசாக வந்து கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி கொத்தமல்லியும் கட் பண்ணிக்கலாம். ரெண்டு வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்திருக்கேன். தேவையான அளவு பெருங்காயம், அப்புறம் இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு. இது எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கிளறிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு தண்ணி அதிகமாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து அரிசி மாவு போட்டுக்கோங்க. அரிசி மாவு அதிகமானாலும் வடை வந்து இறுக்கமாகிடும். இந்த மாதிரி அடித்து அடித்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் காற்றெல்லாம் உள்ளே போய் வடை வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது மாவு. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து மாவு எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் வந்து நீங்கள் விட்டு பாருங்கள். அந்த மாவு மேலே மிதக்கணும். இப்படி இருந்ததுன்னா மாவு நம்மளுக்கு கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம வடையெல்லாம் பொரிச்சுக்கலாம். நான் வந்து எண்ணெயை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு காய வச்சுருக்கேன். இப்போ நம்ம உள்ளங்கையை நல்லா ஈரத்தில் நனைச்சி கொஞ்சமாக மாவு எடுத்து பெருவிரலால் ஓட்டை போட்டு இந்த மாதிரி எண்ணெயில் வந்து சேர்த்துக்கலாம். இது மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்மளுக்கு நல்லா வந்து ஒரு பக்கம் நல்லா செவந்து வரணும். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை பொறுமையாக வந்து திருப்பிக்கலாம். மறுபக்கமும் அதே மாதிரி வெந்து வரணும். இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துடுச்சு. பார்க்கவே பாருங்கள் சூப்பராக இருக்குது. நல்லா சவுண்டு கேட்குதுங்களா உங்களுக்கு? இப்போ நான் ஒரு கிண்ணத்தில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். சவுண்டு எப்படி நல்லா மொற மொறன்னு இருக்குன்னு பாருங்கள். கேட்குதுங்களா? இந்த மாதிரி நம்ம எல்லா வடையும் நம்ம வந்து பொரிச்சுக்கலாம். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் வந்து சுட சுட சாப்பிட சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye.
கையோடு வா பின்னிக் கொள்ள நீதாண்டா சந்தோஷம்.